அனைவருக்கும் இனிய வணக்கம் சார்ஜா உலக புத்தக கண்காட்சி நவம்பர் ஐந்து முதல் நவம்பர் பதினாறு வரை நடைபெற இருக்கின்றது அமீரகவால் தமிழர்களை சிந்தனை விருந்தகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம் இது மூன்றாம் ஆண்டாக சிந்தனை விருந்தகம் அங்கு அரங்கம் அமைக்கிறது உலக தமிழர்களுக்கு தமிழையும் தமிழ் மொழியின் வளத்தையும் கொண்டு சேர்க்கும் பல்வேறு நபர்களில் நாங்கள் ஒருவராக இருக்கிறோம் தமிழ் மொழியினுடைய கவிதைகள் கட்டுரைகள் இலக்கணம் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து புத்தகங்களும் அங்கே நாம் இருக்கிறோம் அன்பு நண்பர்களையும் உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றோம் உலக புத்தக கண்காட்சி சார்ஜா நமது சிந்தனை விருந்தகம் அரங்கம் என்பது ஹால் நம்பர் ஏழு அரங்கம் எண் பத்து இசட் பி என்பதில் நாம் நமது தமிழர் புத்தகங்களை இருக்கின்றோம் உலகத் தமிழர்களையும் அமீரகவாழ் தமிழர்களையும் சார்ஜா உலக புத்தகங்கட்சிக்கு சிந்தனை விருந்தகம் அன்போடு அழைக்கின்றது நன்றி வணக்கம் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள் ஒரு நீண்ட நெடிய தலைப்பு சம்பவங்களை கோர்த்து கொண்டே சொன்னால் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் போதாது என்றாலும் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சியூல்ஸ் ஒரு நூற்றாண்டை ஒரு சின்ன சிட்டிகைக்குள் அடக்க முடியும் என்கின்ற அந்த அண்ணாவின் தத்துவத்தை ஏற்று ஒரு பத்து இருபது மணித்துளிகளில் உங்கள் முன்னால் என்னுடைய கருத்துக்களை வைக்க விரும்புகிறேன் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அரசியல் என்பது டெல்லி எதை பார்க்கிறது எப்படி பார்க்கிறது யாரை எப்படி நடத்துகிறது என்பதிலே முடிகிறது என்பதிலே தொடங்குகிறது என்பதிலே நீடிக்கிறது ஒரு காலகட்டத்தில் டெல்லி கிழக்கை பார்த்த காலம் உண்டு ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை வடக்கு கிழக்கை பார்த்தது ஒரே தேசமாக இருக்க வேண்டும் என்று காந்தி விரும்பினார் ஒருவேளை இந்த நாடு துண்டப்படுமானால் அது என்னுடைய உரம் இறந்த உடலின் மீதுதான் நடக்கும் என்று சொன்னார் ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போதே நாடு துண்டாடப்பட்டது அப்போது டெல்லி கிழக்கை பார்த்தது கிழக்கு பிரிந்தது அதற்கு பிறகு டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம் சூதரத்திற்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தை பெற்ற நேரத்தில் மேற்கிலே இருந்த மேற்கு வங்காளம் தனித்த தத்துவ அடையாளத்தோடு கொள்கை அடையாளத்தோடு டெல்லியை திரும்பி பார்க்க வைத்தது அப்போது டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவரால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் இவையெல்லாம் சேர்ந்து சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய இக்கட்டுக்கு பண்டித நேரு ஆளானாரே எனக்கு புரியவில்லை ஐ சப்போர்ட் தி எஃபிஷியன்ட் கவர்மெண்ட் வித்தவுட் லூசிங் எனி மெரிட் என்று சொன்னவர் நான் தகுதியை விட்டுக் கொடுக்க முடியாது இடஒதுக்கீடு எனக்கு ஏற்படையது அல்ல என்று சொன்ன பண்டித நேருமெண்ட் ஒரு அரசாங்கம் என்பது திறமையை மட்டும் நம்பி கூடாது அது மனிதாபியாக அரசாங்கமாக இருக்க வேண்டும் அதற்கு இடஒதுக்கீடு தேவை என்று அந்த பண்டித அறிவை புரிய வைத்து சென்னையிலே தெற்கிலே நடந்த போராட்டத்தால் நான் அரசியல் சட்டத்தை திருத்துகிறேன் என்று சொன்னபோது வடக்கு டெல்லி தெற்கை திரும்பி பார்த்தது ஒரு காலத்திலே கிழக்கை பார்த்தது பிறகு மேற்கை பார்த்தது தெற்கை திரும்பி பார்க்க வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே முதல் சட்ட திருத்தம் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்றைக்கு இந்த நிறைந்த அரங்கத்தில் எழுச்சியோடு உட்கார்ந்து இருக்கிறோம் மத்தியிலே அமைச்சர் பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் நானே கூட இருக்கிறேன் நீண்ட நெடுங்காலமாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை நாடாளுமன்றத்திலே சொன்ன வைகோ இருக்கிறார் முழங்கிக் கொண்டிருக்கிறார் நான் சிவா இருக்கிறார் ஆனால் நான் எண்ணி பார்க்கிறேன் இந்த இயக்கம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் பதினான்காம் நாள் இந்திய எதிர்பார்ட்டம் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இ வி சம்பத் அவர்களுக்கு பண்டித நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார் என்ன கடிதம் உங்களிடத்தில் நான் அறிவேன் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரை ஏற்றுக்கொள்ளாத வரை நாங்கள் இந்தி வைக்க மாட்டோம் ஒரு கடிதம் ஒரே ஒரு கடிதம் அந்த கடிதத்திற்கு கடற்கரையிலே ஒரு பாராட்டு விழா என்ன பாராட்டு விழா அண்ணா பேசுகிறார் தம்பி பண்டித நேரு எழுதியிருக்கிறார் கடிதம் யார் தெரியுமா பண்டித நேரு அனிசரா நாடுகளுடைய தலைவர் எழுதிய கரம் அனிசரா நாடுகளுடைய தலைவராக இருக்கின்ற சுகர்சனாவுக்கு எழுதிய எழுதிய கரம் எகிப்தினுடைய அதிபர் நாசருக்கு எழுதிய கடம் என் தம்பி சம்பத்துக்கு எழுதியிருக்கிறது ஆனந்த கூத்தாடினார் ஒரு கடிதத்துக்கு ஆனந்த கூத்தாடி அன்றைக்கு தேசிய அரசியல் திமுகவின் பங்கு அப்படித்தான் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திராவிட நாடு பிரிவினை அதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தார்களே அந்த சட்டம் கொண்ட இடத்தில் சொன்னார் வி பிலாங் டு டிரபிடியன் ஸ்டாக் நாங்கள் திராவிட மரபணத்தை சேர்ந்தவர்கள் சம்திங் கான்கிரீட் சம்திங் டிஸ்டிங் சம்திங் டிஃபரெண்ட் டு ஆஃபர் தி வேர்ல் அட் லாஸ்ட் நாங்கள் திராவிட மரபலத்தை சார்ந்தவர்கள் இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் மங்காளிக்கோ மராட்டியர்களுக்கோ எதிரிகள் அல்ல ஆனால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்திலே தனித்த வேறுபட்ட தனித்துவம் கொண்ட திடமான கொள்கையில் இருக்கிறது இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு இதை சொன்ன போது நாடாளுமன்றம் திரும்பி பார்த்தது அன்றைக்கு அவ்வளவுதான் தேசிய அரசியலில் அதற்கு பிறகு இன்னும் அறுபத்தி மூன்றிலே அண்ணா பேசினார் என்ன பேசினார் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் திராவிட நாடு கோரிக்கை இங்கே இருந்த பொழுது அந்த கோயை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தடைச் சட்டத்தை கொண்டு வந்த நேரத்தில் கவுன்சில் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் தேசிய ஒருமைப்பாட்டு குழு அந்த குழுவுக்கு யார் தலைவர் திருவாரூர் சமஸ்தானத்தினுடைய தீவனாக இருந்த சிபி ராமசாமி வைசராய் கவுன்சில சட்ட அமைச்சராக இருந்த சி பி ராமசாமி அவரை போட்டார்கள் நாடாளுமன்றத்தில் கேட்டார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்லுகிறீர்களே அண்ணா பேசினார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்லுகிறீர்களே நாங்கள் உரிமை கேட்டால் எங்களை துண்டாடுகிறான் சொல்லுகிறீர்களே நீங்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆணை போட்டிருக்கிறீர்களே சி ராமசாமி அவர் யார் தெரியுமா சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரும் விரும்பிய போது திருவாங்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல் பாகிஸ்தானோடு போய் இணைப்பதற்கு ஜின்னாவிடம் பேரம் பேசிய சி பி ராமசாமி உங்களுக்கு ஒற்றுமைவாதி எங்கள் இனத்திற்கு மொழிக்கு உரிமை கேட்டால் நாங்கள் பிரிவினைவாதிகளா என்று அறுபத்தி மூன்றிலே கேட்டாரு அப்போது தேசிய அரசில் திமுகவுக்கு திருந்த இடம் அதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சரானார் அதற்கு பிறகு வந்த பணிகளை எல்லாம் நான் சொன்னால் நேரம் போதாது நான் மாற்றி சொல்லுகிறேன் எது திமுக இந்திய அரசியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தொடங்கி நாற்பத்தி ஒன்பது வரை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட்ல தொடங்கி நிறைவாக எழுதப்பட்ட அரசியல் சட்டத்துடன் முகப்புரைக்கு நான் வருகிறேன் அதுதான் திமுக என்று சொல்கிறேன் We are the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு இது ஒரு சமதர்ப குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற நாடு இது ஒரு ஜனநாயக நாடு நான் பெருமையாடு சொல்கிறேன் இந்தியாவில் எத்தனையோ தேசிய இனங்கள் எத்தனையோ மொழிகள் எத்தனையோ பழக்க வழக்கம் எத்தனையோ சாதி எத்தனையோ மதம் இவற்றையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்துடைய முகப்புரை நான் பெருமையோடு சொல்கிறேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய கொல்லப்பட்டிருக்கின்ற முகப்புரையை சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த இறையாண்மை அந்த சமதர்மம் அந்த மதச்சார்பின்மை அந்த ஜனநாயகம் இந்த நான்கு கொள்கைகளையும் காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும் எப்படி அண்ணா பேசினார் முதலமைச்சராக இருந்தார் மறைந்து விட்டார் கலைஞர் முதலமைச்சர் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எப்போது ஆபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக இறையாண்மையை காப்பாற்றியவர் ஆறு கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் தொண்ணூத்தி ஒன்பதுல எந்த மாநிலம் கொடுக்கவில்லை வாஜ்பாய் பிரதமர் நூறு கோடி ரூபாயை கார்கில் போருக்கு கொடுத்து இறையாண்மைக்கு கட்டியம் கூறியவர் கலைஞர் அப்ப அரசியல் சட்டத்தினுடைய பிரியாமல்ல இறையாண்மையை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் இன்னைக்கு வாருங்கள் நீ ஆசிரியர் இருக்கிறார் விடுதலை ஆசிரியர் வீரமணி இருக்கிறார் ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஒவ்வாமை இருந்தது என்ன ஒவ்வாமை பிஜேபியோட கூட்டணி செய்யத்தக்க அல்ல செய்ய அல்ல கெடும் செய்யத்தக்க அல்லாம யாரும் கெடுமா செய்ய வேண்டியதை செய்யலனாலும் தப்பா போடும் செய்ய வேண்டியதை

அவர்கள் வஞ்சிக்கின்ற பொது சேட்டத்தை காமன் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது வெளியில இருந்து காப்பாற்றுவது வேறு ஆனால் வாஜ்பாயோடு கூட்டணி வைத்து அவர்கள் கையை கட்டி போட்டு இந்த மூன்றையும் செய்யாமல் காப்பாற்றிய இயக்கம் இந்திய அரசியலில் தலைவர் கலைஞரும் அப்ப இறையாண்மை மதச்சார்பின்மை சோசியலிசத்து வருகிறேன் சமதர்மம் நிதித்துறை அமைச்சர் இந்திரா காந்தி பிரதமர் வங்கிகளை தேசியமயமாக்க வேண்டும் முதலாளிகளுக்கு மட்டுமே பஸ் மாநாளிகளுக்கு மட்டுமே மிராசாரர்களுக்கு மட்டுமே மிட்டாக்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வங்கிகளை தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் ஏழைக்கும் கொண்டு வர வேண்டும் அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முறைப்பட்ட போது மோரார்ஜி தேசை ஒத்துக்கல ஆனால் அன்றைக்கு இங்கிருந்து ஒரு குரல் கலைஞரின் குரல் கூட்டணியில் இருந்தார் இந்திரா காந்தி அம்மையானவர்களே சமதர்மம் ஓங்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கொள்கை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு சமதர்மத்தை காப்பாற்றிய இந்த இயக்கம் இந்திய அரசியலில் அப்ப இறையாண்மை திமுகார்பின்மை சமதர்மம் ஜனநாயகம் எப்போது ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தது வந்த போது ஆபத்து வந்தது இந்த நான் இன்னொரு சொன்னேன் அந்த இருபத்தி ஐந்து வயதில் இருபத்தி மூன்று வயதில் காயங்களோடு திருமணமான ஒரு புதிய மணமகன் இல்லத்தினுடைய சுகத்தை எல்லாம் துவக்க வேண்டிய அந்த வயதில் சிறையை சிலுவை ஏற்றுக்கொண்டாரே அப்படி ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்ல அதற்காக ஆட்சியை இழந்து எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை திருத்தி நீதித்துறைக்கு மரியாதை இல்லை நீதித்துறை கேள்வி கேட்க முடியாத நாடாளுமன்ற சட்டங்களை என்றெல்லாம் கொண்டு வந்தார்களே அந்த காட்டு திருப்பார் சட்டத்தை தூக்கி எறிந்து மீண்டும் ஒரு ஆட்சியை கொண்டு வந்த பெருமை கலைஞருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய அரசியலே உண்டு நான் இப்போது சொல்கிறேன் we the people of india having solemnly resolved to constitute india into a sovereign secular socialistic democratic இந்த பண்புகளை காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர கலைஞரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அவ்வளவு பெருமைக்கும் ஆனால் நான் இப்போது பார்க்கிறேன் பெரியாரை பார்த்திருக்கிறேன் பார்த்ததில் ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன் அவருடைய தத்துவங்களை படித்துக் கொண்டே இருக்கிறேன் இன்னமும் அண்ணாவின் ஆளுமையை நான் அறிவேன் பெரிய தலைவர்களெல்லாம் பேசி பேச்சை கேட்டிருக்கிறேன் நான் குறைத்து மதிப்பிடவில்லை கலைஞரோடு அருகிலேயே பயணித்தவன் அவருடைய ஆளுமையை நான் அறிவேன் ஆனால் பெரியாரை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் கலைஞரை காட்டிலும் நான் நேசத்தோடும் பாசத்தோடும் இந்த தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்ன காரணம் அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல பெரியாரை புறந்தள்ளியதாக பொருள் அல்ல கலைஞரை கைவிட்டு விட்டதாக அர்த்தம் அல்ல பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை நாடாளுமன்றத்தில் ரெண்டு எம்பி இல்ல பிஜேபிக்கு சங்கத்துக்கு இல்லை அண்ணா இருந்த போது ஒற்றை இலக்கம் கலைஞர் இருந்த போது நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார் அவரே உள்ளிருந்து காப்பாற்றினார் ஆனால் இந்த மனிதன் இருக்கிற நேரத்தில் திராவிட மாடல் நாயகன் பெரியார் இல்லை அண்ணா இல்லை ஆனால் ஆபத்து எங்கே இருக்கிறது வல்லூர் வட்டமிடுகிறது நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது இருநூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே மொழி ஒரே தேசம் அரசியல் சட்டத்தை தூக்கிடுவோம் என்று சொல்லுகிற போது

சமூகத்தில் பிரித்தெய்யப்பட்டிருக்கலாம் ஆணும் பெண்ணும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தூக்கி எறிவோம் உத்தரப்பிரதேசம் இருந்தால் போதும் மத்திய பிரதேசம் இருந்தால் போதும் நான்கு மாநிலங்களை கொண்டு இந்தியாவினுடைய தலைவதியை நாங்கள் நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்கு எதிரான மறுவரை மறுவரையறை அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சல் அதற்காக ஒரு மாநாடு குட்டி இந்தியாவினுடைய தலைவர்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து இந்திய அரசியலை திரும்பி பார்க்க தலைவன் இருக்கிறார் என்றால் அந்த ஒரே தலைவன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு எஸ் ஐஆர் நான் இன்னும் ஒரே ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன் எங்கேயோ இருக்கிறார் தெரியுமா அண்ணா போராடினார் நாடாளுமன்றத்திலே முழங்கினார் எழுச்சி நாள் கூட்டம் போட்டார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நான் மறுக்கவில்லை கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார் ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது நேர் இல்லை இந்திரா காந்தி இல்லை அண்ணா பேசியது நேருடன் சமருக்கு இருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன் ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம் மோடியோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம் அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும் என்ன உத்தி நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சட்டம் கொண்டு வருகிறார்கள் எஸ்ஐஆர் சட்டம் கொண்டு வருகிறார்கள் இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் ஏற்றுகிறது நன்றாக கவனிங்கள் தி பொலிட்டிக்கல் வில் ஆஃப் தி என்டையர் பீப்புள் ஆஃப் இந்தியா இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் அப்படித்தான் பொருள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால் உதகை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டு விட்டால் எனக்கு பதினாலு லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள் அப்ப என்டையர் சாவரனிட்டி ஆஃப் தி கண்ட்ரி இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் ஆனால் அந்த பார்லிமெண்ட்ல போட்ட ஒரு சட்டத்தை தவறு என்று சட்டமன்றத்தை கூட்டி எங்களுடைய இறையாண்மை வேறு உன்னுடைய இறையாண்மை வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை மகத்தான தலைவனை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம் அதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற இடம் இப்ப அவர் என்ன சொல்கிறார்கள் ஏன் பிரிந்து போகிறார் என்று சொல்லுகிறார்கள் பிரிக்கப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள் நாங்கள் பிரிக்கவில்லை எங்களை பிரித்து விடுவதற்கு எல்லா முயற்சியும் செய்தால் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இயக்கமும் இல்லை இந்த இயக்கம் இருக்கிறது என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம் இந்த இயக்கம் தான் தத்துவார்த்த இயக்கம் ஆல் பார்ட்டிசால் பார்ட்டிஸ் தட் இஸ்லின் மோடி அமைச்சார் இந்த போராட்டம் தொடரும் இந்த போராட்டம் தொடரும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் நாளைக்கு இந்த இயக்கத்தை வெளிநடத்தப் போகிற தம்பி தமிழ் உதயநிதி சாரிதவர்கள் சனாதாரத்திற்கு முன்னால் மண்டியிட மாட்டேன் என்று சொன்னாரே நான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் இந்தியா அவரை தூக்கி என்ன காரணம் அவர் இளைஞரா அவர் மூத்தவரா சிலைக்கு சென்றாரா சிறுவை எந்திராரா தேவையில்லை சனாதனத்துக்கு மண்டியில்லாத ஒரே ஒரு தலைவன் எங்கள் இயக்கத்திற்கு போதும் போதும் அதுதான் இந்திய அரசில் நாங்கள் பெறப்போகிற வெற்றி நன்றி வணக்கம்